M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு வீர விக்னேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த நான்கு மாநில தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாயிடுச்சு. அதுல கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய்யாக்கி பாஜகவுக்கு அபார வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆஹ் கருத்து கணிப்பு ஃபுல்லா பொய்யாச்சுன்னு சொல்ல முடியாது. மத்திய பிரதேசத்துல பொய்யாயிருச்சு, சத்தீஸ்கர்ல பொய்யாயிருக்கு. ஆஹ் பிஜேபிக்கு டஃப்னு சொன்ன இடத்துல பொய்யாயிருக்கு. பிஜேபி வெற்றி பெறும்னு சொன்ன ராஜஸ்தான்ல அது அப்படியே நடந்திருக்கு. ஆஹ் தெலுங்கானால ஆல்ரெடி காங்கிரஸ் வின்னபிலிட்டி இருக்குன்னு தான் கருத்து கணிப்பே வந்துச்சு. அதனால பிப்டி பிப்டி கருத்து கணிப்பு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி மத்திய பிரதேசத்துல ஒரு பெரிய இழுபறி நடக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. கருத்து கணிப்புகளுமே அந்த மாதிரிதான் வெளியாயிட்டு இருந்தது. ஆனா அதையெல்லாம் தாண்டி பாஜக ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனுக்கு போயிருச்சு. மெகா வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா இடங்களையும் அதிகமான இடங்களை கைப்பற்றி இருக்கே சார். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மத்திய பிரதேஷ் பொறுத்தளவுல அமைப்பு ரீதியா பார்த்தோம்னா ஆர்கனைசேஷனால காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே நாற்பத்தோரு பர்சன்டேஜ் ஓட்டு தான் கடந்த முறை வாங்கியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கான டிஃபரன்ஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்டேஜ் தான், ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. அப்படி இருக்கிறப்போ ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வந்து காங்கிரஸ்ல லேக் ஆயிட்டே இருந்துச்சு. அது ராஜஸ்தான்ல இருக்கிற மாதிரி சத்தீஸ்கர்ல இருக்கிற மாதிரி ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வந்து ஆஹ் அங்க மத்திய பிரதேஷ்ல கிடையாது. ஆனா ஆப்போசிட் சைட்ல சிவராஜ் சிங் சௌஹான் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா ஒரு ஓபிசி லீடரா எமர்ஜ் ஆயிட்டாரு. அப்போ வந்து அவரை டீபோசிஷன் பண்ணணும்னா இன்னொரு கரிஸ்மாட்டிக் லீடர் தேவை. அதை பெற காங்கிரஸ் கட்சி தவறிடுச்சு. ரெண்டாவது, ஆஹ் கடந்த முறையே சமாஜ்வாதி பார்ட்டி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியும் கன்சிடரபிளா அர்பன் பெல்ட்ல ஒரு செல்வாக்கு இருக்கு. அப்போ அவங்களெல்லாம் உள்ள கூட்டு வந்து ஒரு கூட்டணி வைக்க வேண்டியது. ஆஹ் எவ்வளவோ திக்விஜய் சிங் சொல்லியும் அடமெண்டா ஆஹ் கமல்நாத் அவர்களை மறுத்துட்டாரு. ஆஹ் கமல்நாத்தோட அடமெண்ட் தான் வெற்றி பெற வேண்டிய தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி தோத்ததுக்கு காரணம்.
இப்போ சத்தீஸ்கர்ல எப்படியும் காங்கிரஸ் தான் வரும் அப்படின்னு கருத்து கணிப்பெல்லாம் வெளியாயிட்டு இருந்தது. ஆஹ் இன்னைக்கு மத்தியானம் வரை கூட கடுமையான போட்டி இருந்த மாதிரி தான் தெரியுது. ஆனா ஆஹ் திடீர்னு காங்கிரஸ்க்கு ஒரு பின்னடைவு, பாஜக மெஜாரிட்டியை பிடிச்சிருக்கு. இந்த மாநிலத்தோட தேர்தல் முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சத்தீஸ்கர் பொறுத்தளவுல எவ்ரி திங் ஃபைன் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. பட் பிஜேபி எவ்வளவு மைக்ரோவா மெட்டிகுலஸா ஒர்க் பண்ணுவாங்கிறதுக்கு சத்தீஸ்கர் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ஏன் அதை சொல்றேன்னா, சத்தீஸ்கரை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்னு நார்த்தன் பிளைன், சத்தீஸ்கர் பிளைன்னு சொல்லுவாங்க, அந்த ராய்ப்பூர் இருக்கிற பகுதிகள். அந்த பகுதிகளை வந்து ஓபிசி மக்கள், அப்பர் காஸ்ட் மக்கள் வந்து அதிகமா இருப்பாங்க. சதர்ன் ரீஜன்ல வந்து ட்ரைபல் மக்கள் அதிகமா இருப்பாங்க. சத்தீஸ்கர்ல வந்து ட்ரைப் மக்களே முப்பது சதவீத மக்கள் இருக்காங்க, ஓபிசி மக்கள் ஐம்பது சதவீத மக்கள். அப்போ எண்பது சதவீத மக்கள் வந்து ஆஹ் பகுஜன், ஷெட்யூல்டு எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள் தான் இருக்காங்க. அந்த சூழல்ல கடந்த முறை வந்து பூபேஷ் பகேல முன்னிறுத்தி காங்கிரஸ் போனனால பூபேஷ் பகேல் தேவேந்திர யாதவ்ங்கிற காம்பினேஷன்ல ஓபிசி கன்சால்டேஷன் நடந்துச்சு. அதனால கடந்த முறை ஸ்வீப் பண்ணாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட பிஜேபி விஜய் பகேல்னு சொன்ன சொல்ற பூபேஷ் பகேலோட உறவினரை பிஜேபி கொண்டு வந்து அவரை எம்பி ஆக்கி ஆஹ் குர்மி ஓட்டை வந்து உடைச்சாங்க. அது பத்தாதுன்னு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்க சாகு கம்யூனிட்டியை பத்தி பிரதமர் மோடியே வந்து சத்தீஸ்கர்ல பேசுறாரு. அப்ப வந்து ஓபிசி கன்சாலிடேஷனை ஆஹ் காங்கிரஸ் போக விடாம மைக்ரோ லெவல்ல பிஜேபி ஒர்க் பண்ணாங்க. குறிப்பா வந்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல, சத்தீஸ்கரோட சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருக்க ட்ரைபல் ஓட்டு அது ஆல்ரெடி முன்னாள் காங்கிரஸ் முதல்வர் அஜித் ஜோகி வெளியே போனனால வெளியே போயிருச்சு. அந்த ஓட்ஸை வந்து பிஜேபி தனக்கு சாதகமா பிரிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் சாகு ஓட்டையும் இன்னொரு பக்கம் ஷெட்யூல் கம்யூனிட்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் ஓட்டையும் பிஜேபி தனக்கு சாதகமா திருப்பி ஒரு நேரோ ஃபைட்டை வந்து எட்ஜு கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து மெட்டிகுலஸா கிரோ மைக்ரோவா ஒர்க் பண்ணிருக்காங்க. மேக்ரோவா காங்கிரஸ்காரங்க மாதிரி ஒர்க் பண்ணாம மைக்ரோவா உள்ள போய் constituency wise community wise work பண்ணிருக்காங்க. நீங்க ஓட் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா வரும். பட் சீட் டிஃபரன்ஸ் நிறைய வர்றதுக்கு காரணம் கான்ஸ்டிடியூன்சி வைஸ் மைக்ரோவா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டுக்கெல்லாம் அவங்க உள்ள இறங்கி ஒர்க் பண்ண காரணம் தான் அந்த சீட் டிஃபரன்ஸ் வந்து நிறைய இருக்கு.
தெலுங்கானால ஆறுதல் வெற்றி போல காங்கிரஸ்க்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அங்கேயும் பாஜகவோட போட்டி இல்ல, மாநில கட்சியோட தான் போட்டி போட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஆறுதல் வெற்றியில ரேவந்த் ரெட்டி அவர்களுக்காண்டி கிடைச்ச வெற்றி. அது ரேவந்த் ரெட்டி அவர்களோட உழைப்புக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லலாம். தெலுங்கானா பிரிவினை காரணமே காங்கிரஸ் தான். ஆஹ் ஒரு பக்கம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து கடுமையா உழைச்சு காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்தினாரு. இன்னொரு பக்கம் வந்து பிஆர்எஸ் நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக் பண்ணாங்க. பிஆர்எஸ் ஓட கட்சியோட அடிப்படையே வந்து தெலுங்கானா பிரைடு தான். பட் அவரு தெலுங்கானா பிரைடை விட்டுட்டு பாரதிய ராஷ்டிர சமிதின்னு ஒரு கட்சி பேரை வந்து மாத்துனது வந்து செகண்ட் விஷயம் வந்து இவரு பிஆர்எஸ் தலைவர் சந்திரசேகர் ராவ் வந்து பிஜேபி கிட்ட பேசின மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அப்போ பிஜேபி டீல் போடுற மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆனதுனால மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆச்சு காங்கிரஸ்க்கு. ஓவைசி கேசிஆர் எல்லாம் மைனாரிட்டி என்ன நினைச்சாங்க, கேசிஆர் ஓவைசி எல்லாம் பிஜேபியோட பி டீம், மைனாரிட்டிஸ் பாதுகாப்பு காங்கிரஸ் தான் அப்படின்னு மைனாரிட்டிஸ் வந்து காங்கிரஸ் நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் விளைவாக தான் காங்கிரஸ் கட்சி வந்து எட்ஜில இருந்து அறுபத்தஞ்சு சீட்டுக்கு மேல அங்க போனதுக்கு காரணம் வந்து மைனாரிட்டி ஓட்டும் தெலுங்கானா பிரைடுல வந்து தெலுங்கானா மக்களோட ஓட்டும் கன்சாலிடேட் ஆனதுதான் காங்கிரஸ் கட்சியோட ஒரு சக்சஸ் காரணம்.
ஆஹ் ஏறக்குறைய தென் மாநிலங்கள்ல பாஜக தூக்கி எறிய வைக்கப்பட்டுள்ளது. ஆனா ஹிந்தி பேசக்கூடிய வட மாநிலங்கள்ல பாஜகவை அசைக்கவே முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சார்?
தென் மாநிலங்கள்னு நான் சொல்ல விரும்பல. எஸ்ட் வகையில மெட்ராஸ் ப்ராவின்ஸ் ரீஜன், அதாவது கேரளா, தமிழ்நாடு, இப்ப இருக்கிற ஏபி, அந்த பகுதிகளில் பிஜேபிக்கு அமைப்பு பலம் இல்லை. அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வந்து லெஸ் தென் டென்னா இருக்கு. குறிப்பா தமிழகத்துல லெஸ் தென் ஃபைவா இருக்கு. ஆனா கர்நாடகால இன்னமும் முப்பத்தாறு சதவீத ஓட்டு வச்சிருக்காங்க. அப்ப வந்து தூக்கி எறிஞ்சிச்சுன்னு சொல்றதுக்கு லாஜிக்கே கிடையாது. கடந்த முறை எம்பி எலெக்ஷன்ல பிஜேபி தெலுங்கானால பத்தொன்பது சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்பக்கும் இப்பவும் பத்து பர்சன்டேஜ்க்கு மேல ஓட்டு வாங்குவாங்க. எம் எம்எல்ஏ எலெக்ஷன்லயே ஒன்பது எம்எல்ஏ சீட் கிட்ட ஜெயிச்சிருக்காங்க. அப்ப பத்து பர்சன்டேஜ் ஓட்டு கிராஸ் பண்ணிடுவாங்க பிஜேபி. அப்படி இருக்க சூழல்ல தெலுங்கானாலையும் ஆஹ் கர்நாடகாலையும் பிஜேபி ஆஹ் ஒரு ஒரு ஃபார்மிடபிள் போர்ஸா தான் இருக்காங்க. வெற்றி பெறாம போயிருக்கலாம், அரசியல்ல வெற்றி தோல்வி சகஜம். பட் அமைப்பு பலம் தான் கட்சியோட பலத்தை நிர்ணயிக்கும். அந்த அடிப்படையில பாக்குறப்போ இந்த எஸ்ட் வயல்ல மெட்ராஸ் ப்ராவின்ஸா இருக்கிற இந்த மூணு மாநிலங்கள்ல பிஜேபிக்கு அமைப்பு பலம் இல்லை. மத்தபடி மத்த மாநிலங்கள்ல அதை தொடர்ந்து இங்க காஷ்மீர் வரையும், காஷ்மீர்ல இருந்து கர்நாடகா வரையும் பிஜேபி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்னு வர்றப்போ பிஜேபி ஸ்வீப் பண்ணதான் வாய்ப்பு இருக்கு இப்போதைய சூழ்நிலை.
பாஜக பெரும்பாலும் மோடி அவர்களை பிரதானப்படுத்தி தான் எல்லா தேர்தல்களையும் சந்திச்சு. ஆனா வந்து காங்கிரஸ் வந்து மாநில தலைவர்களை தான் பிரதானப்படுத்தினாங்க. ராகுல் காந்தி அவர்கள் அப்பப்போ போனா கூட வந்து மாநில தலைவர்கள் தான் அங்க பிரதானப்படுத்தினாங்க. ஆனா வந்து இப்போ மோடி அவர்களோட செல்வாக்கு தான் ஜெயிச்சிருக்கு போலயே சார். அப்போ மோடி அவர்களுக்கு நிகரான தலைவர் இல்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, பாலிடிக்ஸ்ல வேரியஸ் லேயர்ஸ் இருக்கு. நீங்க மாநில தலைவரை காங்கிரஸ் முன்னிறுத்துறதுனாலதான் இவ்வளவு கஷ்டமான சூழல்லையும் காங்கிரஸ் கட்சி நிலைச்சு நிக்குது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, கடந்த முறை ராஜஸ்தான்ல பிரதேஷ் ராஜஸ்தான்ல அவங்க பெற்ற எண்ணிக்கை வந்து வெறும் ஆஹ் இரு இருபத்தோரு சட்டமன்ற தொகுதி தான் ஜெயிச்சாங்க. இந்த முறை எழுபது சீட் வரையும் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இந்த ஐம்பது சீட் எங்க இருந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, அசோக் கெலட்டுங்கிற ஒரு லோக்கல் லீடரோட ஓபிசி பேக்கப்போட எமர்ஜ் ஆயிருக்காரு. அப்போ வந்து தோத்திருக்கலாம், வெற்றி தோத்திருக்கலாம். பட் ஆஹ் இதுல சத்தி மத்திய பிரதேச தோத்த மாதிரி ஒரு ஹியூமிலேட்டிவ் டெபிட் கிடையாது, ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் டெபிட் தான் ராஜஸ்தான்ல. அப்போ அதுக்கு அங்க இருக்க லோக்கல் லீடர் தான் காரணம். அதே மாதிரி பூபேஷ் பகேல் தோத்து இருக்கலாம், மெஜாரிட்டி சீட் கிடைக்காம இருக்கலாம். பட் அவர் வந்து ஒரு வலுவையான வலிமையான எதிர்கட்சியா ஓட் பர்சன்டேஜ்ல பிஜேபிக்கு ஈக்குவலண்டான எதிர்கட்சியா காங்கிரஸ் கட்சியை ரொம்ப வைப்ரண்டா வச்சிருக்காரு பூபேஷ் பகேல். அப்போ வந்து மாநில தலைவருங்கிற தாண்டி மக்கள் செல்வாக்கு இருக்கிற மாநில தலைவர் சித்தராமையா போல, கேலட் போல, பூ பகேல் போல மக்கள் செல்வாக்கு இருக்கிற மாநில தலைவர்கள் காங்கிரஸ்க்கு value added. R S S mind செட்ல இருக்கிற கமல்நாத், முன்னாள் ஜனாதிபதி முகர்ஜி அவர்கள், பிரணாப் முகர்ஜி போன்றவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து வெற்றி ஐடியாலஜியை ஃபார்மேட் பண்றதையும் அஜெண்டா செட் பண்றதுலையும் கூட்டணி அமைக்கிறதுக்கும் இடைஞ்சலா இருக்காங்க. இந்த இந்த டிரான்சிஷனுக்குள்ள காங்கிரஸ் கட்சி இருக்கு. அது காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை கிட்டதான் அது அது வந்து முன்னோக்கி போறதா, காங்கிரஸ் கட்சி அழிஞ்சு போறதாங்கிறது வந்து காங்கிரஸ் கட்சி தலைமை முடிவு பண்ண வேண்டியது.
ஒட்டு மொத்தமா இந்த காங்கிரஸ் கட்சியின் தோல்விக்கு முக்கிய காரணமா எதை பாக்குறது சார்?
காங்கிரஸ் கட்சி தோல்விக்கு வந்து அவங்களோட அடமெண்ட் தான் காரணம். வெற்றி பெற வேண்டிய மத்திய பிரதேசத்துலயும் சத்தீஸ்கர்லையும் தோத்ததுக்கு காரணம் அவங்களோட அடமெண்ட். குறிப்பா மத்திய பிரதேச தோத்ததுக்கு காரணம் ஆர்எஸ்எஸ் மைண்ட் செட் இருக்கிற கமல்நாத் அவர்கள் தான் காரணம். பிஜேபி வாய்ஸ்ல பேசுறாரு, அப்புறம் எப்படி கட்சி ஜெயிக்கும்? இந்த மாதிரி ஒரு தவறுகள் எல்லாம் திருத்திக்கிட்டு ஓபிசி லீடர்ஸ மத்திய பிரதேசத்துல ஆஹ் வளர்த்தா தான் எதிர்காலத்தாச்சும் கட்சி நிற்கும். இல்லாட்டினா குஜராத் காங்கிரஸ் மாதிரி மத்திய பிரதேஷ் காங்கிரஸும் பிஜேபியோட இன்னொரு முகம் ஆயிரும். அது பிஜேபில இருந்து யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள வச்சு கட்சி நடத்த வேண்டியதான். குஜராத்ல அப்படிதான் சங்கர் சிங் வகையில வச்சு கட்சி நடத்துறாங்க. அவரை ஒரு பக்க ஆர் எஸ் எஸ் காரு, முன்னாள் பிஜேபி முதல்வர் அவரு, அவரை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க குஜராத்ல. அந்த மாதிரி வச்சு நடத்த வேண்டியிருக்கும். ஆஹ் அது அந்த அந்த நிலைமை காங்கிரஸ் போகணுமா, இல்ல காங்கிரஸ் செக்குலரிசம் சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு கொள்கை வழி கொண்டு வரணுமாங்கிறது வந்து ஆஹ் காங்கிரஸ் தலைமை தான் முடிவு பண்ணணும்.
இது இந்தியா கூட்டணியோட தோல்வி அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல இது தனிப்பட்ட காங்கிரஸ் உடைய தோல்வின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏங்க கொஸ்டினே தப்பா இருக்குங்க. அவங்க தான் இந்தியா கூட்டணி மாநில தேர்தல் கிடையாதுன்னு காங்கிரஸ்காரங்களே சொல்றாங்க. நீங்க ஏங்க காங்கிரஸ்காரங்களை சப்போர்ட் பண்றீங்க? அவங்க தான் ஒத்துக்கவே இல்லைங்க. இந்தியா கூட்டணி தேவையில்லைன்னு தானே காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க. இவங்க தனியாவே ஜெயிச்சிரேன்னு போயிட்டு தானே தோத்துட்டு வந்திருக்காங்க. திக்விஜய் சிங் சொல்றாரு, அகிலேஷ் யாதவுக்கு ஆறு சீட் கொடுங்க, மந்தல்கல் ரீஜன்ல அகிலேஷ் யாதவுக்கு செல்வாக்கு இருக்கு, வெற்றிக்கு தேவைன்றாரு. கமல்நாத் நானே ஒரே ஆளா கிழிச்சு தள்ளிடுவேன்னாரு. அதான் பிஜேபி காரங்க அடிச்சு விரட்டி விட்டு, நம்ம வடிவேல் சொல்லுவாங்க பாத்தியா, பருத்தி வீரன்ல சொல்லுவாங்களா, அடிச்சு விரட்டி விட்டு போய் வீட்டுல பெரிய ஆளா இருந்தா கூட்டு வான்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு விட்டாங்க.
ஆஹ் சில பேர் இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இது ஓட்டிங் மிஷின் மூலமா தான் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு. கருத்து கணிப்புகள்லாம் பொய்யா இருக்கிறப்பவே ஒரு டவுட் வருதுன்னு சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அப்ப தெலுங்கானாவும் ஓட்டிங் மிஷின் ஃபால்ட்டா? ஏதாச்சும் லாஜிக்கோட பேசுங்க மேடம். இவங்க ஜெயிச்சா ஒண்ணு, ஜெயிக்கலைன்னா ஒண்ணு கிடையாது. அப்ப தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி ஓட்டிங் ஓட்டிங் மிஷின்ல ஃபால்ட் பண்ணிட்டாரா? இது லாஜிக்கே இல்லாது. தோல்வினா உங்களை தோல்வியை ஒத்துக்கணும், அப்புறம் தோல்விக்கான என்ன காரணம்னு பார்க்கணும், அதை சரி பண்ணணும். காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன பிரச்சனைனா எதை பத்தி சிந்தனை கிடையாது. பிஜேபி ஜெயிச்சா அதுக்கு மதவாதம், அவங்க கியூவைவா போய் உங்க சிஎம்மோட சொந்தக்காரனே தூக்கி அவனை எம்பி ஆக்கி, சிட்டிங் சிஎம்ங்க அவரு பூபேஷ் பகேல், அவரோட சிஎம்மோட சொந்தக்காரன் அக்கா பையனே தூக்கி அவங்க கட்சியில வச்சு எம்பி ஆக்கி, சாகு கம்யூனிட்டி உங்ககிட்ட இருந்த கம்யூனிட்டி எடுத்து அவங்க கம்யூனிட்டி பிஜேபி கொண்டு போய் இவ்வளவு மைக்ரோவா ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சம்பந்தமே இல்லாம ஓட்டிங் பேட்டர்ன்ல பிரச்சனை, மிஷின்ல பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஸ்கூல் டேஸ்ல சொல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்ல, ஏன் இப்ப மார்க் கம்மியா எடுத்துட்டேன்னு கேட்டா கொஸ்டின் பேப்பர் கஷ்டம், அவுட் ஆஃப் போர்ஷன், அந்த மாதிரி சின்ன பசங்க மாதிரி காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் சில மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இது நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம்னு நம்ம பார்க்கலாமா?
இப்ப இருக்கிற ட்ரெண்டே கண்டினியூ ஆச்சுன்னா பிஜேபி முன்னூத்தி ஐம்பது சீட்டு குறையாம ஜெயிக்கும். அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கு. குறிப்பா வந்து ஆஹ் யூபி பீகார்ல பிஜேபியை வந்து எண்ணிக்கையை குறைச்சா மட்டும்தான் பிஜேபி ஆட்சிக்கு வரதை தடுக்க முடியும். அந்த பொறுப்பு வந்து எல்லா கட்சிக்கும் இருக்கு, காங்கிரஸ்க்கு குறிப்பா இருக்கு. இப்போ அஞ்சு மாநில தேர்தல் பண்ற மாதிரி எம்பி எலெக்ஷன்லயும் காங்கிரஸ்காரங்க வந்து துமுறா நடந்துகிட்டாங்கன்னா வரலாறு காங்கிரஸ்காரங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. பிஜேபி பண்ற அட்டுழியத்துக்கு காங்கிரஸுக்கும் பங்கு இருக்குன்னு தான் வரலாறு எழுதப்படும்.
ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தல் முடிவுகள் பாஜகவின் வெற்றி தமிழ்நாடு அரசியல்ல பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இருபத்தி நாலுல வெற்றி பெற்றால் டிஎம்கேக்கு மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்கும் பிஜேபி. டிஎம்கேல அவங்க நினைக்கிற மாதிரி உதயநிதிக்கு டிரான்சிஷன் அவ்வளவு ஈஸியா பண்ண விட மாட்டாங்க. டிஎம்கே காரங்க நினைக்கிற மாதிரி ஸ்டாலினுக்கு அப்புறம் ஒரு டிரான்சிஷன் உதயநிதிக்கு போகணும்னு அதுக்கான வேலைகள் செய்யறாங்களே, அது இருபத்தி நாலுல பிஜேபி வந்தால் அதற்கு வாய்ப்பே இல்லை. அதை அவ்வளவு சீக்கிரம் பண்ண விட மாட்டாங்க. ஏடிஎம்கே பண்ண மாதிரி மூணு நாளா கட்சியை உடைக்கதான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஏடிஎம்கேவை கூட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும் பிஜேபிக்கு, பட் டிஎம்கேன்னு வர்றப்ப ரொம்ப ஹார்ட் கோரா அடிக்க பார்ப்பாங்க. அதெல்லாம் டிஎம்கே எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு, இந்த ஐந்து மாநிலங்கள் தேர்தலுக்கு அப்புறம் பாருங்க பிரிஞ்சு போனவங்க எல்லாம் திருப்பி வருவாங்க அப்படின்னு சொன்னாரு. சோ இதுக்கு பிறகு பாஜக முயற்சி செய்யுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வழிக்கு கொண்டு வர? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழிக்கு வருவாரா?
எடப்பாடி அவர்களுக்கு ஸ்டாலினை விட எடப்பாடி தான் இப்ப ரொம்ப வருத்தப்படுவாரு பிஜேபி ஜெயிச்சனால. ஒருவேளை பிஜேபி மீண்டும் மத்தியில ஆட்சிக்கு வந்துட்டா டிஎம்கேக்கு முன்னாடி எடப்பாடியோட அரசியல் வாழ்க்கையை பிஜேபி முடிச்சு வைக்கும். அதை நோக்கி தான் பிஜேபி போகும். ஸ்டாலினை கூட ஆஹ் ஒரு பட் எடப்பாடி அவர்களை வந்து பொலிட்டிக்கலா சசிகலாவை எப்படி அரசியல் அடையாளம் இல்லாம பண்ணாங்களோ அதே மாதிரி எடப்பாடி அவர்களையும் பிஜேபி பண்ணும். ஏடிஎம்கேயோட வீழ்ச்சியில தான் பிஜேபி எழுச்சி இருக்கு. அதனால ஏடிஎம்கே எந்த கரணம் இல்லாம குறிப்பா எடப்பாடி அவர்களை அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தும். சசிகலாவுக்கு என்ன நிலைமை வந்துச்சோ அதே நிலைமை எடப்பாடிக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி அவர்கள் திருப்பி பிரைம் மினிஸ்டர் ஆனா.
நன்றி சார், நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி.